Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நியூ இயருக்கான ஒரு சர்ப்ரைஸ் தான் ஆக்சுவலி. என்னென்னா, நாங்கள் குவைத்தில் இருந்தப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள், ஹோம் அப்ளையன்சஸ்லாம் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம். மீன் நிறைய அங்கேயே விற்றுட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து நம்ம புதுசாக வாங்கிக்கலான்னு உடனே வாங்க முடியல. ஸோ கொஞ்ச நாள் கழித்து வாங்கலான்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கான நேரம் கூடி வந்துருச்சு. ஸோ புது வருஷம் புது பொருட்கள்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு டிவி அண்ட் வாஷிங் மிஷின் வாங்க தான் வந்திருக்கோம். ஆக்சுவலி இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பொருளும் வந்து நான் என்னோட கைப்பட என்னுடைய யூடியூப் சேவிங்ஸ்லேருந்து வாங்கினது. அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அவங்க எந்த கடையிலையும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் வந்து பில் போடும்போது நான் வந்து என்கிட்ட பர்ஸே இருக்காது. நான் இது நாள் வரைக்கும் உண்மையை சொன்னேன்னா யூடியூப் ரன் பண்ணுறதும் சரி, அதுக்கு முன்னாடி நான் ஜாப் போகும்போதும் சரி, என்கிட்ட என்னோட கார்டும் நான் வச்சுக்க மாட்டேன், என்கிட்ட கேஷும் கிடையாது. எல்லாமே என் வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருவேன். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட கொடுத்துருவேன். கல்யாணம் ஆன அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸே நான் எடுத்துக்கிட்டது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து தப்பு தான். கையில் காசு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்து வந்ததே கிடையாது. பட் இந்த வாட்டி வந்து என்னென்னா, அதுவே வந்து எனக்கு ஒரு ரீசெண்ட் பாஸ்டில் வந்து எனக்கு கொஞ்சம் தப்பு, அது தப்பு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இனிமேல் நம்ம கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால என் ஹஸ்பண்ட் வந்து உன்னுடைய ஏர்னிங்ஸ் எல்லாமே உனக்குன்னு ஒரு அக்கௌண்ட் இது பண்ணி நீ அந்த கார்டில் வச்சுக்கோ, நீ வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற, என்ன ஜிபேல எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற, கேஷாக எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுற அப்படின்றது நீ வந்து அக்கௌண்ட் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பாயிண்டில் வந்து தோணுச்சு, நம்ம ஏன் வந்து நம்ம வீட்டுக்காக ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கக்கூடாது. இப்போ நமக்கு வந்து அர்ஜென்ட்டாக நமக்கு டிவி வேணும், வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னும் போது நம்ம வந்து அவர்கிட்டயுமே நான் கேட்டேன், இந்த மாதிரி நம்ம வாங்கலாமா இந்த யூடியூப் மணிலேருந்து அப்படின்னு சொல்லும்போது ஓகே, ஏன்னா எல்லா வாட்டியும் வந்து நம்ம ஹஸ்பண்ட் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறத விட நம்ம ஏதாவது ஒரு நம்ம ஒரு பொருள் நம்ம வீட்டுக்காக வாங்கும்போது அது ஒரு தனி சந்தோஷம் தான். உண்மையிலேயே இது என்னோட காசில் வாங்குனது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த ஃபீலே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இது வரைக்கும் வந்து கடைக்கு போனோன்னா இல்லை ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டோன்னா எல்லாத்துக்குமே வந்து அந்த பில் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி வந்து அந்த பில் என்கிட்ட அந்த ஒரு இது கொடுக்கும்போது அதில் ரொம்ப ஒரு தனி ஃபீல், அது சொல்லவே முடியாது. ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு அந்த நம்மக்கிட்ட அந்த okay at end of the day நம்ம தான் அதுக்கு பே பண்ணுறோம், நம்ம கிட்ட இருந்து காசு கம்மியாகுது நம்ம அக்கௌண்ட்டில். பட் ஸ்டில் நம்ம ஃபேமிலிக்கு அந்த டைமில் நம்ம ஒரு கிங்காக இருந்து நம்ம வந்து அதை இது பண்ணுறோம்ல, நம்ம அந்த டைமில் நம்ம ஒரு இதுவாக ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கும்போது இத்தனை வருஷம் வந்து நான் அதை ஃபீல் பண்ணதே இல்லை. எனக்கு வந்து என்னமோ ஒரு ஷேடோலேயே இருந்துட்டு அது வந்து அது அப்படியே ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துட்டு இப்போ இது வந்து ஒரு தனி இது ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ரொம்பவே நான் அந்த ஒரு மொமெண்ட் என்ஜாய் பண்ணேன். அந்த கார்டு வந்து அவர் என்னோட பர்ஸ்லேருந்து எடுத்து நான் கொடுத்து அது இது பண்ணும்போது இப்போ கூட பாருங்க, நீங்களே பண்ணுங்க நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன். என்னமோ நான் அவர் அந்த ஒரு இதில் பார்த்ததுக்கப்புறம் அவரே எல்லாமே பண்ணி பார்த்ததுக்கப்புறம் அந்த ஒரு மொமெண்ட் கூட எனக்கு நான் ஒரு இது டாமினேட்டிங்காக தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு ஃபீல் வேறு. ஏன்னா எல்லா நேரத்துலையும் வந்து எல்லாமே அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, நம்ம பண்ணும்போது இன்கேஸ் இது ஏதாவது ஒரு விஷயத்துல இது வந்து தவறாக போய் முடிஞ்சிருமா அப்படின்ற ஒரு டென்ஷன்லாம் கூட இருந்தது. பட் ஸ்டில் அவர் வந்து இல்லை, இது நீ தான் இது பண்ணுற, நீ வாங்கினதாகவே இருக்கட்டும் டோட்டலாக அப்படின்ற மாதிரி நான் வந்து வாஷிங் மிஷினுக்கு கவரு, ஸ்டாண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலி டிவிக்கு என்னவோ எல்லாமே, டிவியோட பின்னாடி ப்ராக்கெட்டு எல்லாமே டோட்டலாக வந்து நானே ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். நானே ஸ்பெண்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னுடைய கார்டுலேருந்து வாங்கின ஒரு பொருள்னே சொல்லலாம். 55 இன்ச் ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம் ஒரு எல்இடி டிவினா அதுக்கப்புறம் இஷ்யூஸ், டிஸ்பிளே இஷ்யூஸ் வந்துருமோ அப்படின்னு ஒரு இதுவாயிடுச்சு. சரி, இவ்வளோ யோசனைகள் வச்சுட்டு நம்ம ஏன் 55 இன்ச் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 43ஏ வச்சுப்போம், 43 வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுவே போதும்னு சொல்லிட்டு 43 இன்ச் வந்து வாங்கிட்டோம். வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஆக்சுவலி நெக்ஸ்ட் டேவே இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இது வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நான் ஜஸ்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே early morning, கிட்டத்தட்ட எங்களுக்கு எர்லி மார்னிங்னா 8, 8:30, அப்போ லீவ் நாள் சண்டே எர்லி மார்னிங்கே வந்துட்டு இன்ஸ்டாலும் பண்ணிட்டாங்க. ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இப்போ மீன் கடைக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதனால கையிலலாம் மீன் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அது அதனால் நான் கிட்ட வந்து கூட பார்க்கல. ஸோ அங்கே டக் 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 டக்குன்னு இன்ஸ்டால் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. பசங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷம் டிவி இருந்தது. ஆக்சுவலி ஓல்டு டிவி வந்து ரிட்டனும் அவங்களே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. பட் இன்னும் வந்து எடுக்கலை. நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது வரைக்கும் கூட இன்னும் வந்து எடுக்கலை. அது லீவ் வந்துடுச்சு கண்டினியூஸாக. கொஞ்சம் ஹாலிடேஸ் பசங்களுக்கு வின்டர் பிரேக் வந்ததுனால அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து எக்ஸ்டெண்டட் ஹாலிடேஸ்க்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் அவங்க டைமுக்கு வரல. ஸோ அதுவுமே வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு ரிட்டனுக்கு எடுத்து பைசா கொடுத்துட்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோக்கு எடுத்துப்பாங்கன்னு தெரியல. டிஸ்பிளே டேமேஜுக்கு பார்த்தீங்கன்னா 15,000 சார்ஜ் பண்ணுறாங்க. ஆனால் வாரண்ட்டி 6 months அந்த மாதிரி தான். ஸோ அதுக்கு வேஸ்ட் தானே. இன்கேஸ் அதுக்கப்புறம் இஷ்யூஸ் வந்தாலுமே ப்ராப்ளம் தான். ஸோ அதனால் டிஸ்பிளே நாங்கள் போட்டுக்கல. சரி, அது சேல் பண்ணிடலாம், ஏன்னா இடமும் நம்மளால் இது பண்ணி வைக்க முடியாது. ஆக்சுவலி இந்த திருப்பினார் பார்த்தீங்களா, டப்புன்னு ஒன்று அடிச்சுது. எனக்கு பயமாயிடுச்சு, ஐயோ டிஸ்பிளே ஏதாவது போயிட போதும் அப்படின்னு. அப்போ சொன்னார் அந்த மாதிரிலாம் ஆகாது அப்படின்னு. இதில் ஆக்சுவலி இன்னொரு ஒரு இஷ்யூ என்னென்னா, இவங்க வந்து டிவி கனெக்ஷனு கொடுத்துட்டாங்க சரி, ஆனால் என்னென்னா நெட் கனெக்ஷன் வந்து ஏர்டெலுக்கு ஆக்சுவலி போட்டிருந்தோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபோனில் தான் நெட் இருந்தது. இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் டிவின்றதுனால நம்ம வந்து இது கொடுக்கணும், ஏர்டெல் செட்டாப் பாக்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா. Airtel net connection, broadband connection கொடுத்தா அதில் டிடிஹெச் வரும். அது நம்ம புக் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுது. இந்த டிவிலாம் வாங்குறதுக்கு முன்னாடி அதை புக் பண்ணோம், இன்னும் வரல. ஏர்டெல் வந்து என்னன்னு தெரியல, எந்த நெட்வொர்க் ஜியோ போகலாமா இல்லை தெரியாமல் ஏர்டெலுக்கு போயிட்டுமா தெரியல. அதை புக் பண்ணி இந்த நிமிஷம் வரைக்கும் நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற வரைக்கும் டிவி சும்மாவே தான் இருக்குது. இந்த டே 1 டே 2 மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபோனில் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி நெட்டு பார்த்தோம். நம்ம அது நெட்டு டக்கு டக்குன்னு கன்சியூம் ஆகிட்டு ஃபுல்லாக ஜிபியும் இதுவாயிடுச்சு, ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஸோ அதனால் நெட்டு ஃபோனில் இருக்கிற நெட்டும் எம்டி ஆயிடுச்சு. இப்போ டிவியும் வந்து யூஸ் பண்ண முடியாமல் அப்படியே இருக்குது. இதில் இன்னொரு ஒரு டிவியை பற்றி இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இந்த டிவி சடனாக பார்த்தீங்கன்னா இந்த படம் ஓடிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன எறும்பு இருந்தது. என்ன எறும்பு இருக்குன்னு சொல்லிட்டு சரி அது தள்ளி விடலான்னு சொல்லிட்டு தட்டி விடலான்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா அந்த டிஸ்பிளேக்குள்ளே எறும்பு இருக்குது. ஸோ எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி டிஸ்பிளேக்குள்ளே எறும்புலாம் இருந்திருக்குன்னு சொல்லுங்கள். பட் ஆனால் இப்போ வெளியில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் நாங்கள் பார்த்தோம் ஒரு 3 இன்னும் கேட்டால் அந்த டிவி ஸ்டாண்ட் சுற்றி எறும்பே கிடையாது. அங்கே எதுவும் ஈட்டபிள்ஸோ எதுவுமே கிடையாது அங்கே. பட் எப்படி இந்த எறும்பு அது உள்ளே போச்சுன்றதும் தெரியல. பட் ஆனால் அது இப்போ இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ டிவி சம்மந்தமாக அப்படின்றது கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹாலு. ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா YouTube play பட்டன்ஸ்லாம் வச்சுருக்கோம். அப்புறம் நாங்கள் பாட்டு பாடி வாங்கின விருதுகள், என் பையன் வாங்கின 2 கப்பு அதெல்லாம் வச்சுருக்கோம். மற்றபடி ரொம்ப ஜாலியாக இப்போ சாஞ்சிட்டு படுத்துட்டு டிவி பார்க்குறது. இப்போ நெட் கனெக்ஷன் வந்துச்சுன்னா கொஞ்சம் படம்லாம் பார்க்கலாம். பசங்களுக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டிவி வந்தது, இந்த டாய்ஸ்லாம் இல்லாதது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியல இப்போது டிவி வந்ததுனால. அடுத்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின். நான் அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோடிங் தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அது வந்து கொஞ்சம் பேசிக்கான மாடல், ஒயிட்டு. ஸோ எனக்கு ஒயிட் ஆல்ரெடி இருந்ததுனால நம்ம பிளாக் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் தான் பர்டிகுலராக வேணும், கிரே வித் பிளாக். அதுவும் இந்த ஃப்ரண்ட் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒய்டாக இருக்கும். கொஞ்சம் பெட்ஷீட்ஸ்லாம் வந்து போடுறோன்னு வச்சுக்கோங்களேன், கம்ஃபர்டரு, பெட்ஷீட்டு, ஃப்ளீஸ் பிளாங்கெட்டு அதெல்லாம் போடும்போது கொஞ்சம் வைடு ஓப்பனிங்காக இருந்ததுன்னா நம்ம ரொம்ப இப்படி அடைச்சி போட தேவையில்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் துணி. ஸோ அதனால் இது வந்து 8 kg. 8 kg பார்த்திங்கன்னா எங்களுக்கு அவசியம் இல்லை. பட் என்ன ஒரு இதுனா பிஸ்னஸ் ட்ரிக்ஸ்னால் நாங்கள் பார்த்த வரைக்கும் நம்மளுடைய ரெக்குவயர்மெண்ட்டு 6 kg ஓகேங்களா. அவங்க வந்து 6 kgக்கும் ப்ரைஸ் கொடுக்குறாங்க, 7 kgக்கும் ப்ரைஸ் கொடுக்குறாங்க கடையில். ஆனால் 8 kg ஓ இல்லை 9 kgயோ மூவ் ஆகாமல் ஸ்டாக் அவங்கக்கிட்ட நிறைய இருக்குதுன்னா அந்த டிஸ்கவுண்ட் கொடுக்கறது வந்து 8 kgக்கு நிறைய கொடுக்குறாங்க. ஸோ that நம்ம 8 kg prefer பண்ணி வாங்குவோம் அப்படின்னு. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 6.5 kg more than enough. 6.5 kgனா daily துணி கரெக்டாக இருக்கும்.
7 kg கூட ஓகே, 7 kg கூட பசங்க வளர்றாங்க அப்படின்னா ஓகே தேவைப்படும். பட் 8 kgன்றது கொஞ்சம் அதிகம்தான் எங்களுடைய கன்சம்ஷனுக்கு. பட் ஆனால் எங்களுக்கு வந்து அதில் கொடுத்த டிஸ்கவுண்ட்னா இப்போ நம்ம அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 kg அந்த மாதிரி நம்ம வாங்கும்போது வந்து ஒரு 33,000 சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 36,000, 3,000 ரூபாய் தான் டிஃப்ரென்ஸ். ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு ஸ்டாக்கும் கிளியர் ஆகுது. அதே சேம் நமக்கு வந்து நம்ம வந்து 8 kg prefer பண்ணிப்போம், நமக்கு வந்து ஒரு 3,000 டிஃப்ரென்ஸ் தான். ஆனால் இதனால ஏதாவது ட்ராபேக்ஸ் இருக்கா அப்படின்னு யாருக்காவது தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். ஏன்னா வந்து பவர் கன்சம்ஷன் எப்படி இருக்கும், வாட்டர் கன்சம்ஷன் எப்படி இருக்கும் 8 kgக்கு. அதுக்கு சொன்னாங்க இது ஸ்மார்ட் டயக்னாஸ்டிக்ஸு, அதனால வந்து துணி எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் கரண்ட்டு இது எடுத்துக்கும், தண்ணி எடுத்துக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் வாஷ் டைமிங்ஸ் இருக்கும் அப்படின்னா சொன்னாங்க. ஸோ நல்லாவே துவைக்குது. நான் ஒரு செட் பார்த்தீங்கன்னா ஒயிட் மட்டும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்க வந்து ஜஸ்ட்டு சும்மா கொஞ்சம் பண்ணி காமிச்சாங்க. பட் நான் கொஞ்சம் ஒயிட் வந்து என்கிட்ட டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் ஒயிட் இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படி துவைச்சி வருது அப்படின்றது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆக்சுவலி அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது கிடைக்கும், வாஷ் பாட்ஸ் மாதிரி குட்டி குட்டி க்யூப்ஸாக இருக்கும். அது வந்து உள்ளே வந்து அந்த வாஷிங் ஜெல் இருக்கும். அதை வந்து உள்ளே நம்ம அந்த டப்புக்குள்ளேயே போட்டுட்டோன்னா வாஷ் பண்ணி வந்துடும். அது எனக்கு யூஸ் பண்ணணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. நான் அங்கே பண்ணலை, நான் அங்கே வாங்கலை, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தது. ஸோ நான் வாங்கலை. சரி இங்கே வந்து பண்ணலான்னு வாங்கலான்னு பார்த்தா இங்கேயுமே கிடைக்கல. ஸோ லிக்விட் மட்டும் வாங்கிட்டு, ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா 2 ஏரியலோட லிக்விட் பவுச்சும் ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து கவர் போட்டுட்டு பால்கனியில் தான் வச்சுருக்கேன் வாஷிங் மிஷினை. என்னென்னா அங்கே க்ரில்லு கிடையாது, ஷெட்டு கிடையாது. கவர் மழை பெஞ்சா, இனிமேல் மழை பெய்யாதுன்னு நம்புகிறேன். மழை பெஞ்சதுன்னா ஸ்லோவாக வீலில் தள்ளிட்டு அப்படியே கிச்சனில் கொண்டு வந்து வச்சிட வேண்டியது தான். ஸோ அதுதான் பண்ணணும். அப்பப்போ மூவ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ட்ரையர் சவுண்டு வரும். ஸோ அதுவும் நம்ம டேக் கேர் பண்ணிக்கணும். இப்போதைக்கு கவர் இருக்கிறதுனால ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ வாஷ் வைஸ் பார்த்தீங்கன்னா குட் அப்படின்னு தான் சொல்லுவேன். திங்க்யூன்றது என்ன பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை இருக்குது. இல்லை ஒய்ஃபை வச்சு என்னென்னா ஃபோனில் வந்து நீங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து இது ஆப்ரேட் பண்ணலாம். இந்த வாஷிங் மிஷினோடது நீங்கள் எங்கே இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டிலேவை வந்து எண்ட் பண்ணிக்கலாம். ஒரு இந்த வாஷிங் முடிய போகுதுன்னா நீங்கள் 3 hours கழிச்சு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா 3 hours கழிச்சு வாஷிங் சைக்கிள் முடிகிற மாதிரி நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா என்ன ஒரு அட்வான்ஸ்டு ப்ரோக்ராம் வந்தாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற அதில் இருக்கிற QR கோடை ஸ்கேன் பண்ணி மொபைல்லேயே நீங்கள் இந்த லேட்டஸ்ட் ப்ரோக்ராமை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஸோ இவ்வளோ அட்வான்ஸ்டாக நம்ம வந்து எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து மிக்சட் ஃபேப்ரிக் போட்டு வாஷை மட்டும் ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஸ்டீம் வாஷாக இருக்குது, allergy care, baby care wash அதெல்லாம் இருக்குது. ஸோ யாருக்காவது வாஷிங் மிஷின் வாங்கணும்னு ஐடியா இருந்ததுன்னா இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் சொன்னாங்க. அப்பப்போ வந்து டெய்லி ஒரு ஒரு வாஷ்க்கு அப்புறம் வந்து க்ளீன் பண்ணிவிடுங்க அந்த கேஸ்கெட்டை. வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த ட்ரெயினை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஃப்ரண்ட் சைடில் இருக்கிறது அந்த அழுக்கெல்லாம் சேர்ந்துருக்கும், அது கொஞ்சம் இது பண்ணிவிடுங்க அப்படின்னாங்க. இது ஆக்சுவலி இந்த இதில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, ஃப்ரண்ட் லோடில் ஏதாவது ஒரு துணி வந்து அந்த கேஸ்கெட் கிட்ட மாட்டிக்கிச்சின்னு வைங்க, அது எடுக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அது பாட்டுன்னு அது கஷ்டப்பட்டு அந்த இடத்த விட்டு வெளியில் போகணும். சம்டைம்ஸ் வந்து மாட்டிக்கும், சின்ன சின்ன துணிலாம் இருந்ததுன்னா அந்த சந்தில் வந்து மாட்டிக்கும். அது எப்போ போகும்னு நம்ம வெயிட் பண்ணோம். துவைக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா சவுண்டு, அந்த துவைக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சவுண்டுனா சத்தமாக துவைக்கல, அந்த அடித்து அடித்து துவைக்குது துணியை. ஸோ அதனால் துணி துவைக்கிற வைஸ் வந்து பெஸ்ட்டாக தான் இருந்தது. நான் பாஷ் பார்த்துருந்தேன், எல்ஜி பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹையர் பார்த்தேன். ஹையர் தான் வாங்கணும்னு நினச்சோம், இல்லைன்னா பாஷ் வாங்கலாம்னு நினச்சோம். பட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்ஜியே வாங்கிட்டோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாஷிங் மிஷினோட கதை. இது எல்லாத்தையும் விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வாஷிங் மிஷின் அண்ட் டிவி பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது நான் யூடியூப்பில் ஏர்ன் பண்ண மணியின் மூலமாக. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கணுன்றாங்க. இப்போ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இத்தனை நாளாக பார்த்திங்கன்னா என்னுடைய பைசா எதுவுமே நான் வச்சுக்க மாட்டேன், எல்லாமே பார்த்திங்கன்னா அவரோட அக்கௌண்ட்டில் தான் இருக்கும். நான் அதை ஒரு பெருசாக விஷயமே நினச்சதில்லை. பட் இந்த வாட்டி அவரே சொன்னார், என்னுடைய மணி எதுவாக இருந்தாலும் நீ வச்சுக்கோ, இங்கே உன்னோட கார்டில் வச்சுக்கோன்னு. ஸோ இந்த டைமில் வீட்டுக்காக எனக்கு என் கைப்பட ஒரு விஷயம் நான் ஸ்வைப் பண்ணி இந்த பொருள் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஸோ அதனால் நம்ம வீட்டுக்காக நம்ம ஒரு பொருள் நம்ம வந்து சேவ் பண்ண மணியில் வாங்குறது ரொம்ப ஹாப்பி. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுப்போம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பை.